அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் சிறுகதை அமைதி பிறந்தது. தெரு அமைதியில் ஆழ்ந்து இருந்தது. அவள் உள்ளத்தில் அமைதி இல்லை. ஜன்னல் கம்பிகளை பிடித்தபடியே எதிர் வீட்டை பார்த்து கொண்டிருந்தாள் ஜானகி. தாளிட்டிருந்த கதவை திறந்து கொண்டு எதிர் வீட்டிலிருந்து பெண்ணொருத்தி கையில் பூக்குடலையுடன் வெளியே வந்தாள். மல்லிகையும் சம்பங்கியும் சேர்ந்து பின்னி படர்ந்திருந்த பந்தலுக்கடியில் நின்றவாறு ஒவ்வொரு மொட்டாக கிள்ளி எடுத்து குடலைக்குள் போட்டாள். ஜாதி மல்லிகை அரும்பின் மென்மைக்கும் அவள் செவ்விரல்களின் மென்மைக்கும் வித்தியாசம் ஏதும் தெரியவில்லை. இடுப்பளவு புரண்ட கூந்தல் நெளி நெளியாய் அலை அலையாய் அவள் முதுகில் பரவி கிடந்தது. எண்ணெய் குளியல் போலும் ஜானகி முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். குடலைக்குள் அரும்புகளை நிரப்பிக்கொண்டு தெருக்கதவை திறந்து தெருவை எட்டி பார்த்தாள் அந்த பெண். இப்பொழுது ஜானகியால் அவள் முகத்தை நன்றாக பார்க்க முடிந்தது. மேனி எங்கும் ஒரு வித வெளுப்பு, அதில் மஞ்சள் பூச்சு, நெற்றியில் வட்டமான சாந்து பொட்டு. ஓஹோ, சமீபத்தில் 4-5 மாதங்களுக்கு முன் மகப்பேற்றை அடைந்தவள் போல் இருக்கிறது. குளித்துவிட்டு மஞ்சளும் அழகும் சேர்ந்து இழைய வாழை குருத்தாக நிற்கிறாள். ஜானகிதான் தனக்குள் மெதுவாக சொல்லிக் கொண்டாள். தெரு சந்தடி அடங்கி வெறிச்சென்று கிடந்தது. காலையில் மனித கூட்டம் மொய்த்து ஊறிய தெரு நடுப்பகலில் ஓய்ந்து அமைதி கண்டு இருந்தது. ஜானகி தெருவையும் எதிர்வீட்டையும் பூப்பறிக்கும் பெண்ணையும் மாறி மாறி பார்த்து கொண்டு இருந்தாள். எதிர் வீட்டில் உள்ளே இருந்து பச்சை குழந்தையின் அழுக்குரல் கேட்டது. தெருவில் வேடிக்கை பார்த்தவள் விசுக்கென்று கேட்டை அறைந்து மூடிக்கொண்டு உள்ளே போக திரும்பினாள். வாணி என்று அதட்டி கூப்பிடும் ஆண் குரலை தொடர்ந்து, இதோ வந்தேன் தடியன், இதற்குள் முழிச்சுண்டாச்சா என்று கேட்டபடி படியேறினாள். பூப்பறித்துக் கொண்டிருந்த வாணி. வராந்தா கதவை திறந்தவள் ஆண்மகன் கையில் குழந்தையை ஏந்தியபடி நிற்பதை பார்த்து அதை அப்படியே வாங்கி அணைத்துக் கொண்டு உள்ளே போய்விட்டாள். மறுபடியும் தெரு அமைதியில் மூழ்கியது. ஜானகி மட்டும் அடித்து வைத்த சிலையாக அங்கே நின்று இருந்தாள். மணி 11க்கு மேல் ஆகிவிட்டது. இன்னும் அவர்கள் வீட்டில் சாப்பாடு ஆகவில்லை. அவள் கணவன் தியாகு ஆஸ்பத்திரியிலிருந்து வர இன்னும் 1 மணி நேரமாவது பிடிக்கும். அதுவரை பொழுதை ஓட்டுவது மிக மிக கடினமான வேலை.
அப்படி தியாகு ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டுக்கு வந்தால்தான் என்ன? கதர்கடையின் வரவு செலவுகள், மதிய உணவு சாப்பாட்டின் கணக்கு, சமூக நலச்சங்க ஆண்டு விழா, அந்த நிதி இந்த நிதி என்று பல அலுவல்கள் அவன் மேஜை மீது குவிந்து கிடக்கின்ற போது தன்னோடு பேச அவருக்கு நேரமாய் இருக்கிறது. ஜானகியை பொறுத்த மட்டில் கணவன் வீட்டிலிருந்தாலும் ஒன்றுதான், வெளியில் புறப்பட்டு போயிருந்தாலும் ஒன்றுதான். வீட்டில் இருந்தால் பெறப்போவதும் வெளியே போயிருந்தால் இழக்கப் போவதும் இரண்டுமே இல்லை. எதிர் வீட்டிலோ கணவன் அலுவலக வேலைகளை முடித்து கொண்டு வந்துவிட்டால் பிறகு வீட்டிலே சிரிப்பும் களிப்பும் தான். அதோ கலகலவென்று மணி குலுங்கி ஓடுகிறார் போல் சத்தம் கேட்கிறதே. ஜானகி காதை தீட்டிக் கொண்டு கேட்கிறாள். அவர்கள் குழந்தை தவழ்ந்து கூடத்தை சுற்றுகிறது. அதன் கூடவே தாயும் தந்தையும் சுற்றி வந்து சிரிக்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். ஆனால் அவ்வளவுதானா? ஜானகி தன் மகன் முரளியை நினைத்து கொண்டாள். இப்பொழுது அவனுக்கு 7 வயது ஆகிவிட்டது. பள்ளிக்கு போகிறான். அந்த நாளில் அவன் தவழும் பருவத்தில் அவனை பார்த்து ஒரு நாளாவது அவன் தந்தை மகிழ்ந்திருப்பாரா? இந்த மாதிரி குழந்தையை சுற்றி வந்து சிரித்து மகிழ்ந்திருப்பாரா? தியாகு என்ன அவ்வளவு கல்லஞ்சக்காரனா? இதயமற்றவனா? தன்னையே சமூக பணிக்கு அர்ப்பணித்துக் கொண்ட பெரிய தியாகி என்றல்லவா அவனை பற்றி ஊரில் எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள். எல்லோரும் சொல்லித்தானா அது தெரிய வேண்டும்? உண்மையே அதுதான். தியாகு கல்லூரி பட்டம் பெற்ற உடனே தேசம் அவனை தன் பணிக்கு அழைத்த காலம் அது. இந்திய விடுதலைக்காக தங்களை தியாகம் செய்த பல தியாகிகளில் அவனும் ஒருவன். தேசம் விடுதலை அடைந்த பிறகு அவன் ஓய்ந்து விடாமல் எந்த பட்டம் பதவியிலும் தன்னை புகுத்திக் கொள்ளாமல் சமூக தொண்டு செய்ய ஆரம்பித்தான். அந்த தொண்டின் முன்பாக அவனுடைய வீடு, உற்றம், சுற்றம் எல்லாம் மிக மிகச் சிறியதாகி விட்டன. ஜானகி அவன் கரம் பற்றிய அன்று அளவிலா பெருமை கொண்டாள். தன் கணவன் பெரிய தியாகி என்னும் எண்ணமே அவள் நெஞ்சை நிரப்பியது. ஊரெல்லாம் புகழ்கிற உத்தமனை கணவனாக அடைந்தவளுக்கு பெருமை உண்டாகாதா? ஆனால் ஜானகி தியாகியோ விரக்தி உள்ளம் படைத்தவளோ அல்ல. பெண்ணாகிய அவளுக்கு மனத்தில் 1000 ஆசைகள் முளைத்து செழித்தன. மணமான புதிதில் ஓர் இளம் பெண் கணவனுடன் எவ்வளவு அன்போடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவாளோ அவ்வளவு ஆசைகளும் அவளுக்கும் இருந்தன. ஆனால் அவள் கணவனுக்கு இருந்த ஆசைகளோ தொண்டு, சமூக நலம், தியாகம் இப்படிப்பட்டவை.
வீட்டு வாசலில் படர்ந்திருக்கும் மல்லிகை அரும்புகளை பறித்து தொடுத்து சரமாக்கி குழலில் சூட்டிக்கொண்டு தியாகு பார்த்து மகிழ வேண்டும் என்று அவன் வரவுக்காக ஜானகி காத்து நின்ற நாட்கள் எல்லாம் வீணாகி விட்டன. தியாகு வீட்டுக்கு வந்தால் அதையெல்லாம் கவனிக்க மாட்டான். மனைவி அழகாக இருக்கிறாளா, மலர் சூடி கொண்டிருக்கிறாளா என்பதை பற்றி அவன் நினைத்து பார்ப்பதே இல்லை. தான் பணிபுரிந்து வந்த அந்த ஆஸ்பத்திரியை எப்படி விஸ்தரிக்கலாம், நோயாளிகளுக்கு எந்த விதத்தில் சௌகரியங்களை மிகைப்படுத்தலாம் என்பதுதான் அவன் சிந்தனையாக இருக்கும். அந்த சிந்தனை வெள்ளத்தில் மூழ்கி அதிலே லயித்தவாறு வேறு அலுவல்களுக்காக வெளியே போய்விடுவான் அவன். தியாகுவின் அன்னை ஜானகியின் மாமியார் பிள்ளையின் இந்நிலை கண்டு தர்ம சங்கடத்தை அனுபவித்தாள். ஜானகி, இந்த ஊரில் தெருக்கோடியில் சினிமா வந்திருக்கிறதே, போய் பார்த்து வாயேன். வேண்டாம் அம்மா. ஏக்கத்தின் எதிரொலியாக அவள் பெருமூச்சு விட்டவாறு மாமியாருக்கு பதில் கூறுவாள். என்ன வேண்டியிருக்கிறது சினிமாவும் இன்னொன்றும் என்று அவள் வாய் திறந்து சொல்லுவதில்லை. எண்ணங்கள் உறுத்த சோகப் பார்வை ஒன்றை வீசிவிட்டு அங்கிருந்து மறைந்து விடுவாள். எதிர் வீட்டிலிருந்து இரட்டை குரலில் சினிமா பாணியில் தாலாட்டு கேட்க ஆரம்பித்து விட்டது. ஓரடி கணவன் பாட, மறு அடி மனைவி பாட, இருவருமாக குழந்தையை தூங்க பண்ணுகிறார்கள். குழந்தை தூங்கிவிட்டது போலும் இருவரும் வாசல் அறையில் வந்து உட்காருகிறார்கள். ஜன்னலின் மெல்லிய திரை வழியாக அவர்கள் சேர்ந்து சோஃபாவில் அமர்ந்திருப்பது நன்றாக தெரிகிறது. எதிர் வீட்டிலிருந்து காட்சிகள் தெரிகின்றன, பேச்சுக்கள் கேட்கின்றன. இன்று என்ன டிஃபன் பண்ணட்டும்? வாணி வீணை குரலில் மிளற்றுகிறாள். எங்கே ஒவ்வொரு பலகாரத்தின் பெயராக சொல்லிக் கொண்டு வா பார்ப்போம். நான் ஹோட்டல் சர்வரா என்ன? கலீர் என்ற சிரிப்பொலி கேட்கிறது. அப்புறம் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே உள்ளே போனார்கள். ஜானகி ஜன்னல் கம்பிகளில் முகத்தை புதைத்துக் கொண்டாள். தெரு அமைதியில் உறங்கியது. தெருக்கோடியில் தபால்காரனின் தலை தெரிந்தது. ஓ, மணி 12 ஆகிவிட்டதா? தனக்குள் சொல்லிக்கொண்டே அவள் சமையலறைக்குள் சென்று தட்டை எடுத்து வைத்தாள். மனை போட்டு தண்ணீரும் எடுத்து வைத்தாயிற்று. வாசல் கதவு கிரீச்சிடுகிறது. சரக் சரக் என்று செருப்பொலி கேட்கிறது. தியாகு உள்ளே வந்து கை கால்களை கழுவிக்கொண்டு சாப்பிட உட்காருகிறான்.
கணவனுடன் ஏதாவது பேச வேண்டும் என்று அவள் மனம் அலைப்பாய்கிறது. திடீரென்று நினைவு வந்தாற்போல் பேசுகிறாள். முரளி காலையில் பள்ளிக்கூடம் போகும்போது தெருவில் விழுந்து காலில் சிராய்த்து கொண்டான். மருந்து போட்டு அனுப்பினேன். காயத்தை கழுவித்தானே மருந்து போட்டாய்? ஆமாம். சரி, பள்ளிக்கூடத்திலிருந்து வரட்டும், பார்க்கிறேன். அதற்கு மேல் அவனுடைய பேச்சு வளரவில்லை. குழந்தை விழுந்தானா? அடி பலமா என்று ஒருத்தர் பதறமாட்டாரோ? இதுதான் ஜானகியின் குற்றச்சாட்டு. அவள் மனத்தாங்கல், வேதனை எல்லாம். உள்ளே மேசை மீது அன்று வந்த தபால்களை பார்வையிட்டான். ஊரிலிருந்து அவன் அம்மா எழுதிய கடிதம். சௌபாக்கியவதி ஜானகியை கவனித்துக்கொள். நீ அவளிடம் இப்படி நடந்து கொள்வது வழக்கமான குற்றச்சாட்டுதான். அவன் அதை படித்து புரிந்து கொண்டதாக காணோம். இன்னொரு கடிதம் ஏதோ ஒரு பொதுநலச் சங்கத்திலிருந்து வந்திருந்தது. அன்புடையீர் என்று அது ஆரம்பித்து இருந்தது. ஜானகி அந்த கடிதத்தை படித்தவுடன் சிரித்தாள். வேதனையின் வெடிப்பாக இருந்தது அந்த சிரிப்பு. அன்பை உடையவர் என்று அதற்கு பொருள் என்று அவள் நினைத்தாள். பிறர் விஷயத்தில் மகா மேருவாக உயர்ந்து நிற்கும் அந்த அன்பு அவளிடத்தில் தரைமட்டமாக தாழ்ந்து நிற்கும் நிலைதான் விந்தை. அந்த சங்கத்தில் பல அனாதை பெண்கள் ராட்டை சுழற்றி தறி நெய்து வாழ்கிறார்களாம். அவர்களுக்கெல்லாம் இந்த வழியை காட்டிய தியாகுவை ஆண்டு விழாவுக்கு வருமாறு அழைத்து இருந்தனர். தியாகு பீரோ நிறைய அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நூல் சிட்டங்களை கட்டுக்கட்டாக கட்டி வைத்துக் கொண்டு இருந்தான். சமையலறையிலிருந்து வாசலறை தெளிவாக தெரிந்தது. ஜானகி சுவரில் சாய்ந்தபடி கணவனை பார்த்து கொண்டே இருந்தாள். எதிர்வீட்டு ஜாமான் அறையை இப்போது நன்றாக பார்க்க முடிந்தது. மச்சிலிருந்து கணவன் ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்துக் கொடுக்க மனைவி வியர்வை வழிய கீழே ஒவ்வொன்றாக வைத்துக் கொண்டு இருந்தாள். அவர்கள் வீட்டில் ஏதோ விசேஷம் போலும். ஓஹோ, விருந்து சமைக்க பாத்திரங்களை எடுக்கிறார்கள் போல் இருக்கிறது. உடனே அவளுக்கு முரளியின் பிறந்த நாள் நினைவுக்கு வந்துவிட்டது. அன்று தியாகு ஊரில் இல்லை, எங்கோ என்னவோ என்று போய்விட்டான். அவளுக்கு அன்று ஒன்றுமே பிடிக்கவில்லை. ஊரெல்லாம் திரண்டுதான் வந்திருந்தது. பலன்? குடும்பம், குழந்தை குட்டி என்று அவள் தன்னை சுற்றி அமைத்துக் கொண்டிருக்கும் சிறிய வட்டத்துக்குள் அவன் என்றுமே எட்டி பார்த்தது இல்லை. சமூகம், தொண்டு என்று அவன் தன்னை சுற்றி வரைந்திருக்கும் பெரிய வட்டத்துக்குள் இவள் எட்டி பார்க்க நுழைந்ததும் இல்லை.
ஜானகி அன்று சாப்பிடவில்லை. கணவன் வந்து சாப்பிட்டாயா என்று கேட்கவில்லையே என்ற ஆதங்கம்தான் காரணம். என்றாவது ஒரு நாள் அவன் அப்படி கேட்க மாட்டானா என்று அந்த நாளை ஆவலுடன் எதிர்நோக்கியிருந்தாள் அவள். தெருவில் தந்தி சேவகன் வந்து நின்றான். சார்! கூடத்து வரை எட்டி பார்த்த ஜானகி யாருக்கு என்னவோ என்று பதறினாள். தந்தியை வாங்கிக் கொண்டே தியாகு மனைவியின் முகத்தை உற்று பார்த்தான். அதில் ஓடிய பயமும் பீதியும் அவன் மனத்தை கலக்கின. என்ன ஜானகி, யாருக்கும் ஒன்றும் இல்லை. தெற்கே வெள்ளம் புரளுகிறதே, வெள்ள கஷ்ட நிவாரண வேலைக்கு என்னை வரும்படி கலெக்டர் தந்தி அனுப்பியிருக்கிறார், அவ்வளவுதான். இவ்வாறு சொல்லிக்கொண்டே தோள் பெட்டியில் உடைகளை எடுத்து வைத்தான். காஃபி கூட சாப்பிடாமல் புறப்பட்டு விட்டான். ஜானகி மறுபடியும் ஜன்னல் கம்பிகளின் மீது முகத்தை பதித்துக் கொண்டு நின்றாள். தெருவில் சந்தடி இல்லைதான். மணி 3 கூட இருக்காது. எதிர் வீட்டில் கணவனும் மனைவியும் பரபரவென்று இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டு இருந்தார்கள். வேதனையும் துயரமும் அவர்கள் முகத்தில் பொங்கி வடிந்தன. அவர்கள் வீட்டில் யாருக்கென்ன? ஜானகிக்கு ஒன்றும் புரியவில்லை. சற்று முன் சிரிப்பும் களிப்புமாக இருந்த வீட்டில் ஏன் இப்படி பரபரக்க வேண்டும்? குழந்தை முக்கி முக்கி முனகுகிறதே. வாணி தெருக்கதவை திறந்து கொண்டு எதிர் வீட்டிலிருந்து இவளை நோக்கி வந்தாள். வந்து வந்து குழந்தை தூங்கி விழித்ததிலிருந்து வயிறு உப்பிக்கொண்டு மூச்சு முட்டி முட்டி வருகிறது மாமி. எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கண்ணீர் கொப்பளிக்க அவள் தன் இரு நயனங்களையும் தலைப்பால் பொத்திக் கொண்டாள். ஜானகி அவளுடன் அந்த வீட்டினுள் சென்றாள். ஏதோ மருந்தின் பெயரை சொல்லி அதை வாங்கி வரச் சொன்னாள். மருந்தை குழந்தையின் மார்பிலும் முதுகிலும் தடவி தவிட்டை வறுத்து ஒத்தடம் கொடுத்தாள். குழந்தையின் வேதனை குறைந்தாற் போல் இருந்தது. வீறிட்டு அழுது தாயின் மடியில் அது புரள்வதை பார்த்தவாறு நின்றிருந்தாள் ஜானகி. அப்பா, கொஞ்ச நாழியில் எப்படி பயமுறுத்திட்டேடா ராஜா என்று குழந்தையை உச்சி முகர்ந்தாள் அதன் அன்னை. பார்த்தாயா, உனக்கு ஒன்றும் தெரியவில்லை. அவர்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது. பெரிய தொண்டரின் மனைவி அல்லவா? அவர் எவ்வளவு தொண்டுகள் செய்கிறார் ஆஸ்பத்திரியில் என்று வியப்பும் நன்றியும் கலந்த குரலில் ஜானகியை பாராட்டினான் வாணியின் கணவன். மற்றவர் துயர் துடைப்பதில், மற்றவர் முகத்தில் சிரிப்பை காண்பதில் இருக்கும் மகிழ்ச்சியை ஜானகியால் நன்கு உணர முடிந்தது. அதோடு தன் கணவனையும் உணர முடிந்தது.
இந்நாள் வரை முரண்பட்ட கருத்துடன் ஒருவரிடமிருந்து ஒருவர் ஒதுங்கியே வாழ்ந்த அவர்கள் இருவரிடையும் இன்று கருத்தொற்றுமை நிலவ காரணமாக இருந்த அந்த எதிர்வீட்டு மதலை செல்வத்தை இமைக்காமல் பார்த்தாள் ஜானகி. எங்கோ பிறர் இன்னல் களைய போயிருக்கும் தன் கணவன் தியாகு அப்போதும் அருகில் இருப்பதாகவே அவள் உணர்வு கொண்டாள். மறுபடியும் ஜானகி தெருவில் இறங்கிய போது தெரு கலகலப்பாக இருந்தது. முன்பு தெருவில் இருந்த அமைதி இப்போது அவள் உள்ளத்தில் இருந்தது. அவள் தன் வட்டத்திலிருந்து தானாகவே நழுவி வெளியேறி கணவனுடைய லட்சிய வட்டத்தில் புகுந்தாள். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.